ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உள்ளி தீயல், அதாவது சின்ன வெங்காயம் தீயல். இது எப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கணும். பேனில் ஒரு அரை கப் வந்து துருவன தேங்காய் வந்து எடுத்துக்கணும். இந்த தேங்காவை வந்து நீங்கள் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுது வரைக்கும் இந்த தேங்காவை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த தேங்காய் கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இந்த கருவேப்பிலையுமே வந்து இந்த தேங்காய் கூடவே நம்ம வந்து என்ன பண்ணணும், நல்லா வந்து வறுக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு சின்ன வெங்காயம் 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். அந்த சின்ன வெங்காயத்தையுமே இந்த தேங்காய் கூட வந்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கணும். நீங்கள் இந்த குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா குழம்போட வாசனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தேங்காய் வறுக்கும்போது நீங்கள் வந்து அடுப்பு வந்து கண்டிப்பாக வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். நீங்கள் வந்து தேங்காய் சீக்கிரமாக வறுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தேங்காய் வந்து சீக்கிரமாகவே கருகி போயிடும். அந்த கருகின ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால் இந்த குழம்பு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து தேங்காய் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுது வரைக்குமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா லோ ஃப்ளேம்லேயே வந்து அடுப்பை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்பப்போ வந்து அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருந்துக்கோங்க. தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது தான் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கு அப்படின்னு. நான் அடுப்பை எப்போவுமே வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட வந்து 1 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து 2 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொடிகள் வந்து ஆட் பண்ணும்போது என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தோட சூட்லேயே வந்து இந்த பொடி எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து வறுபட்டுரும். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் அதே பாத்திரத்துலேயே வைக்கும்போது அந்த பொடிகள் எல்லாமே கருகி போயிடும். அதுக்காக இதை பண்ணுறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சோடனே இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கணும். இப்போ அந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப்பு வந்து சின்ன வெங்காயத்தை நான் வந்து இந்த மாதிரி நீட்டாக வாக்கமாக வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு 3 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன உள்ளியை வந்து அடிக்கடி இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் 1 டீஸ்பூன் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேகும். அதனால் நான் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அளவு வந்து நான் வந்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அந்த புளி தண்ணியை வந்து இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சுருக்க மசாலாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ பாருங்கள், நான் கையில் காமிச்சு அந்த மசாலாவை எடுக்கும்போது அந்த மசாலா வந்து எந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த மசாலாவை வந்து நீங்கள் நல்லா அரைச்சிக்கோங்க. ஓகேவா? திரு திருன்னு இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நல்லா சின்ன வெங்காயம் நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலாவை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த தண்ணியுமே வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து இது பண்ணும்போது குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கொதித்து சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சோறு கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.